சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய வீடியோவிலே ஒருவர் சுவாதீனத்திலே இருக்கும்போது அந்த சுவாதீனம் சட்டப்பூர்வமாக அவருக்கு உரிமையுள்ள சொத்து அல்லாமல் அவர் பல வருடங்களாக சுவாதீனத்திலே இருக்கிறார் என்றால் அந்த சுவாதீனத்திற்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்பது பற்றி உயர்நீதிமன்றம் சமீபத்திலே ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது 2024 CTC volume 4 பக்கம் 131 என்ற வழக்கில் நீதியரசர் லக்ஷ்மி நாராயணன் அவர்கள் ஒரு சிறப்பான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஒருவர் சுவாதீனத்திலே இருக்கிறார் என்றால் அவர் உரிமை மூலமாக சுவாதீனத்திலே இருக்க முடியும். அல்லது அவருக்கு உரிமை மூலம் இல்லாமல், அதாவது பத்திரங்களின் மூலமாக அவருக்கு உரிமை வராமல் கூட அவர் பல ஆண்டுகள் சுவாதீனத்திலே இருக்கலாம். அப்படி பல ஆண்டுகள் அவர் சுவாதீனத்திலே, அதுவும் அது விவசாய நிலமாக இருந்துவிட்டால் வருவாய்த்துறையினர் அவர்களினுடைய சுவாதீனத்தை கருத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பட்டா, சிட்டா, அடங்கல் போன்ற ஆவணங்களை கொடுப்பார்கள். இது அவர்களுடைய சுவாதீனத்திற்கு ஒரு முழுமையான சான்று ஆகும். ஆக அப்படிப்பட்ட ஒருவர் தனக்கு பத்திரத்தின் மூலமாக உரிமை இல்லை, ஆனால் வாய்மொழியாக எனக்கு ஒரு கிரயத்தின் மூலமாக ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்பு எனக்கு ஏற்பட்ட இந்த சொத்தை நான் சுவாதீனத்திலும் அனுபவத்திலும் இருந்து அனுபவித்து வருகிறேன், ஆனால் என்னுடைய சுவாதீனத்தில் இடைஞ்சல் செய்கிறார் ஒருவர் என்று சொல்லி இடைக்கால உறுத்து கட்டளைக்காகவும் நிரந்தர உறுத்து கட்டளைக்காகவும் அவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கிலே அவர் தனக்கு இது வாய்மொழி கரார் மூலம் கிடைத்தது என்று கட்சி செய்கிறார். பிரதிவாதிகள் அதிலே கட்சி செய்கிறார்கள். பிரதிவாதிகள் என்ன கட்சி செய்கிறார்கள் என்றால், எங்களுடைய மூதாதையர்களுக்கு 1933ஆம் ஆண்டு ஒரு கிரயப்பத்திரத்தின் மூலமாக இந்த சொத்து பாத்தியப்பட்டிருக்கிறது, இந்தா பாருங்கள் அந்த கிரயப்பத்திரம். அதற்கு பிறகு அவர் 1967ஆம் ஆண்டே இறந்து விட்டார். அப்படி இருக்கிற போது 1967ஆம் வருடம் இறந்து போன எங்கள் மூதாதையர் இந்த வழக்கு போட்டிருக்கிறவருக்கு எப்படி 1968ஆம் ஆண்டு வாய்மொழியாக கிரயம் செய்திருக்க முடியும் என்று அவர்கள் ஒரு கட்சி செய்கிறார்கள். அந்த விசாரணை நீதிமன்றம் அதனை விசாரித்து என்ன சொல்லுகிறது என்றால், இவர்களுக்கு வாய்மொழியாக கிரயம் ஏற்பட்டது என்பதற்கு எந்தவித ஆதாரமும் இவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. அவர்கள் சொல்லுகிறவர் அந்த வருடத்திலே அந்த பிரதிவாதிகளுடைய மூதாதையர்கள் இறந்து விட்டார்கள், ஆகவே வாய்மொழி கிரயம் என்பது அவர்கள் நிரூபிக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு சுவாதீனம் இருக்கிறது என்றாலும் கூட இந்த டிக்ளரேஷன் என்கின்ற நாங்கள் தான் இந்த சொத்தினுடைய உரிமையாளர் என்கின்ற ஒரு பரிகாரத்தை இன்னொருவர் இந்த சொத்தில் உனக்கு உரிமை இல்லை என்று சொல்லுகிற போது அந்த டிக்ளரேஷன் என்கின்ற அந்த விளம்புகை பரிகாரத்தை கேட்டிருக்க வேண்டும். அதனாலே உங்களுக்கு இந்த இரண்டு பரிகாரமும் கேட்காத காரணத்தினாலே உறுத்துக்கட்டளை பரிகாரம் கிடைக்காது என்று அந்த தீர்ப்பு வழங்குகிறார்கள். அதை எதிர்த்து அவர் மாவட்ட நீதிமன்றத்திற்கு அந்த வாதி ஒரு மேல்முறையீடு செய்கிறார். அந்த மேல்முறையீட்டிலே மேல்முறையீட்டு நீதிமன்றம் இவர்கள் சுவாதீனத்திலே இருப்பது உண்மைதான், 27C பிரிவின்படி கோர்ட் ஃபீஸ் அண்ட் வேல்யூவேஷன் ஆக்டின் பிரகாரம் யார் சுவாதீனத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய சுவாதீனத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்கு உறுத்துக்கட்டளை வழங்கலாம் என்று சட்டம் சொல்லுகிறது. அந்த வகையிலே அவருக்கு டைட்டில் என்கின்ற உரிமை மூலம் இருக்கிறதா இல்லையா என்பதை இந்த வழக்கிலே பார்க்க வேண்டியதில்லை. அவர் வாய்மொழி கிரயத்தை அவர் நிரூபிக்கவில்லை என்றாலும் கூட அவர் சுவாதீனத்திலே இருக்கிறார் என்பதை நிரூபித்திருக்கிறார். முக்கியமாக அடங்கல் என்பது ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அடங்கல் என்பது சாகுபடி கணக்கு. அந்த சாகுபடி கணக்கு என்பது விவசாய நிலங்களை பொறுத்தவரை சுவாதீனத்திற்கு ஒரு நல்ல சான்று. அதிலே யார் விவசாயம் செய்கிறார்கள் அல்லது அது சொந்தமாக விவசாயமா என்றெல்லாம் அந்த வருவாய் ஆய்வாளர் அதனை பராமரிப்பார். அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அந்த கணக்குகளை வைத்திருப்பார். ஆகவே யார் சுவாதீனத்திலே இருக்கிறார் என்பதை பட்டாவை விட அந்த அடங்கல் என்பது ஒரு முக்கியமான ஆவணம். ஆகவே இவர் சுவாதீனத்தில் தான் இருக்கிறார், இவருடைய சுவாதீனம் பாதுகாக்கப்பட வேண்டியது என்று அந்த தீர்ப்பை மாற்றி எழுதிவிடுகிறார். அதை எதிர்த்து பிரதிவாதி மேல்முறையீட்டுக்கு செல்லுகிறார். அதிலேதான் உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்குகிறது. என்ன சொல்லுகிறது என்றால், அந்த மாவட்ட நீதிமன்றம் சொன்னது சரிதான். ஏனென்றால் ஒருவர் சுவாதீனத்திலே இருக்கிறார் என்கிற போது அதற்காகத்தான் பரிகாரம் கேட்டு 27Cயின் கீழே அவர்கள் வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். அவர்கள் டிக்ளரேஷன் கேட்கவில்லை என்றாலும் கூட அவர்களினுடைய சுவாதீனம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டியது அப்படின்னு ஒரு தீர்ப்பை உயர்நீதிமன்றம், நான் மேலே குறிப்பிட்ட நீதியரசர் லட்சுமி நாராயணன் அவர்கள் இந்த தீர்ப்பை சொல்லுகிறார். இந்த வழக்கிலே எதிர்க்கட்சி செய்த வழக்கறிஞர், அதாவது அந்த ரெஸ்பாண்டன்ட் என்கின்ற அந்த பிரதிவாதிகளுக்கு கட்சி செய்தவர் ஒருவர், இந்த பரிகாரம், நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் என்பது கேட்கிறார் என்றால் அவருக்கு சொத்திலே உரிமை இருக்கிறது என்று பரிகாரம் கேட்டு அந்த பரிகாரம் தள்ளுபடியானால் அவருக்கு அந்த உறுத்துக்கட்டளை பரிகாரம் மட்டும் தனியாக கொடுக்க முடியாது என்று ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை சொல்லுகிறார். அதை பரிசீலித்த நீதிமன்றம் அது உண்மைதான், அதிலே எனக்கு விளம்புகை பரிகாரம் என்று ஒரு பரிகாரத்தை கேட்டு அதோடு தொடர்ச்சியாகிய கான்சிக்வன்சியல் ரிலீஃப், அதாவது ஒரு துணை பரிகாரம் என்கின்ற அந்த நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் கேட்கின்ற வழக்குகளுக்குத்தான் இந்த டைட்டில் என்பது இல்லை என்று நிரூபணம் செய்துவிட்டதற்கு பிறகு இந்த தனியாக உறுத்துக்கட்டளை பரிகாரம் மட்டும் கோர முடியாது என்பதுதான் அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே ஒழிய, இந்த வழக்கிலே இருக்கிற தீர்ப்பு தனியாக உறுத்துக்கட்டளை பரிகாரத்திற்கு மட்டும்தான் கேட்டிருக்கிறார்கள். எனவே அதிலே இந்த சுவாதீனத்தை தான் பார்க்க வேண்டுமே ஒழிய அவர்கள் டிக்ளரேஷன் கேட்டிருக்கிறார்களா, விளம்புகை பரிகாரம் கேட்டிருக்கிறார்களா என்றெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி ஒருவேளை அவர்கள் வாய்மொழியாக கிரயம் பெற்றார்கள் என்பதை அவர்கள் நிரூபிக்க தவறிவிட்டார்கள் என்கின்ற பட்சத்திலே தனியாக சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை போல ரெக்கவரி ஆஃப் பொசஷன் என்கின்ற அந்த சுவாதீனத்திற்காக தனியாக இந்த பிரதிவாதிகள் வழக்கு தொடுத்துக் கொள்ளலாம் என்று இந்த உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பானதொரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இது இளம் வழக்கறிஞர்களுக்கு மிக மிக ஒரு உதவிகரமான ஒரு தீர்ப்பு என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.